ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து உங்கள்கிட்ட அந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து எதையுமே வந்து ஒரு பெருசாக எடுத்துக்காமல் இருந்துட்டீங்க. இதை அப்பயே நீங்கள் வந்து பார்த்துருந்தீங்கனாலே இவ்வளோ பிரச்சனை கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு உடனே சொன்னாங்க, ஏன் அப்படியெல்லாம் வந்து சொல்கிறம்மா, எனக்கு வந்து தெரியாதுன்னு கிடையாது, உனக்கு தான் எல்லாமே தெரியும்ல, எனக்கு இதுக்கு மேலே நான் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து இனிமேலாம் வந்து பேசக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து தைரியம் கிடையாது, நீங்களே எதாக இருந்தாலும் பார்த்துக்கங்க பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அதெல்லாம் எனக்கு புரியுது, இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறது புரியாமல் இருக்காது, எனக்கு இதுக்கு மேலே உங்கள்கிட்ட எதுவும் பேசுகிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. நான் வந்து எனக்கு எதனால் வந்து இந்த விஷயத்தில் வந்து நான் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சமாளிக்க முடியுதுன்னா அதை சமாளிச்சிடணும், அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இருக்கணுமா அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம், எதுக்காக இருந்தாலும் ஒரு டைம் வந்து இருக்கணும், அந்த டைமை வந்து நம்ம பயன்படுத்திக்கிட்டால் மட்டும்தான் வந்து எதுலையாக இருந்தாலும் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும், இல்லைன்னா நம்மளுக்கு இது சரியில்லை அது சரியில்லைன்னு எதையாவது ஒன்று யோசிக்கிறதுக்கே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான், நம்மளுக்கு இப்போதைக்கு எந்த விஷயத்துலையும் வந்து எதுவும் பேச முடியாது, ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம பேசாமல் இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் சொல்கிறேன், ஒரு சில விஷயங்களில் நம்ம பேசாமல் முடிவெடுக்காமல் இருக்கிறது தான் வந்து ரொம்பவே நல்லது. நம்மளுக்காக வந்து யார் வேணாலும் எந்த விஷயத்தில் வேணாலும் வந்து சரியாக வந்து நடந்துக்கிறாங்க அப்படிங்கிறதுல நம்ம தான் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதுக்கு மேலே வந்து உங்களோட இஷ்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. நானும் அதுக்கப்புறம் ஒன்றும் சொல்லலை, இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து ஒரு விஷயமா எடுத்துகிட்டு போக வேண்டாம், போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து புரியும், புரியாமல் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஆமாம் அதுக்கெல்லாம் உண்மைதான்ப்பா நீங்கள் சொல்கிறது, எனக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து ஆர்வமாக இருக்கிறீங்க பண்ணுறீங்கன்னா எனக்கு புரியுது, ஆனால் அதுக்கு மேலே அந்த விஷயத்தில் வந்து எனக்கு எந்த வித எந்த விதத்துலையும் யாரையும் வந்து ஒரு இதாக நினைக்கக்கூடாது, நம்ம நினைக்காம இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, ஏன்னா யாருக்காகவும் எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து கொஞ்சம் கவனம் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது, இதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து புரிஞ்சிக்காமல் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அது அவசியம் கிடையாது தான், நம்மளுக்கு உங்களுக்கு யார் வேணும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் முடிவு எடுக்கணுமே தவிர நான் முடிவெடுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறத வந்து விட்டுருங்க அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு இப்போ உள்ள நிலைமைக்கு யாரையும் நம்ம எதுக்காகவும் வந்து இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அவசியம் கிடையாது தான் நம்மளுக்கு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு அதெல்லாம் புரியுது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், இதுக்கப்புறம் நீங்கள் வந்து வேணும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில விஷயங்களை வந்து இது பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிட்டேன். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு விஷயமே புரிஞ்சிச்சு. ஏன்னா இதுக்கப்புறம் இதில் வந்து எந்தெந்த விதத்தில் என்னென்ன விஷயங்கள் வந்து வேணும் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்ம எதுக்கும் வந்து காரணமாக இருக்க முடியாது. போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப இதாக இருக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம், அது உண்மை தான், நீங்கள் எல்லாமே சொல்கிறதெல்லாம்.